மனித பிறவியின் முடிவான நிலை எதுன்னு ஒரு கேள்வி அதுவும் கேட்டிருக்கிறாரு. ஒருத்தர் இப்படிதான் கேட்டார். அதாவது எல்லாமே பிரம்மத்தில இருந்து வருது, பழையபடியும் பிரம்மத்திலே போய் ஒடுங்கணுமா, புறப்பட்ட இடத்துல போய் சேரணுமா? ஒரு இசைக்கருவி இருக்கு, ஒரு வீணை இருக்கு, அது ஒரு அதை வாசிக்கும் போது இசை வருது. அந்த இசை எங்க போய் சேரணும்? அப்படியே சுத்தி வந்து கடைசியில வீணைக்குள்ள போய் சேர்ந்துடணுமா? அது எல்லாமே வந்து மறைஞ்சிட வேண்டியது, அவ்வளவுதான். எக்ஸ்பிரஷன் எல்லாமே மறைஞ்சிரும். அதுக்காக எல்லாமே மறைஞ்சிட்டுன்னு அர்த்தம் இல்லை. இது எல்லாமே வந்து வெளிப்பாடுகள் எல்லாம் மறையத்தான் செய்யணும். மறைகிறது தான் ஆரோக்கியமானது. எக்ஸ்பிரஷன் எல்லாமே எக்ஸ்பிரஷன் தான். இப்ப நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா, மனதினுடைய எக்ஸ்பிரஷன் மறையும் பொழுது என்னன்னு சொன்னா, மனதுக்கு ஆதாரமானது ஒரு காலம் மறையப்படுது. அதான் நம்ம வந்து அதை வந்து நம்ம அதான் பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து சாஸ்திரங்கள் சொல்றது. அதான் எல்லாமே பிரம்மஸ்வரூபம், எல்லாமே ஆத்மஸ்வரூபம்னு சொல்லி சொன்னா அது வந்து அதுக்கு அழிவே கிடையாது. அது உண்மையிலே அழிவில்லாதது, மரணம் இல்லாததுன்னு சொல்லி சொன்னா அந்த நிலை தான் அது. அதனுடைய வெளிப்பாடா வந்து நாம வந்து ஏதோ ஒரு லிமிட்டெட் என்டிட்டியா ஒரு இசை மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து கற்பனை பண்ணிக்கிறோம். அது ஒரு கற்பிதம். அது இந்த கற்பிதம்ங்கிறது வந்து நம்ம கற்பிதம் பண்றதுனாலதான் நமக்கு ஒரு ஒரு இயல்பு ஒரு இயல்பே இருந்துட்டு இருக்கு. இந்த கற்பிதங்கள்லாம் வந்து மறைஞ்சு போயிடணும், அவ்வளவுதான். கற்பிதங்கள் மறையிறதா முக்கியம் ஒழிய இந்த கற்பிதத்துக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஆதார சக்தி மறைகிறதுன்னு அர்த்தம் இல்லை. இப்ப நமக்கெல்லாம் சொல்லி சொன்னா நம்ம ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன்ல ஒரு வெளிப்பாடுகளா வந்துட்டு இருக்கு. அந்த வெளிப்பாடுகள் எல்லாம் மறையத்தான் செய்யும். அது பழையபடி சுத்தி வந்து பழையபடி போய் சேரணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ்பிரஷன் எல்லாம் எக்ஸ்பிரஸ் ஆகி மறைஞ்சிடணும், அவ்வளவுதான். இவன் அங்க என்னங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன்லயே ஒண்ணுக்கு ஒண்ணு சுய முரண்பாடுல வந்துடும். அந்த சுய முரண்பாடு இல்லாம இருக்கிறது தான் சரியான நிலை. இந்த சுய முரண்பாடை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா அதுதான் உண்மையிலே பிரச்சனையினுடைய சால்வேஷன். மறுபடியும் நம்ம புறப்பட்ட இடத்துக்கு சேரணும். அங்க சொன்னா நம்ம எப்பவும் புறப்பட்ட இடத்துல தான் இருக்கணும், சேர வேண்டிய அவசியமே கிடையாது. இது நம்ம எங்கேயோ போயிட்டோம்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இருக்கிற இடத்துல தான் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கோம்.